நிறைய பேர் சொல்லுவீங்க, ஹேர் டை அப்ளை பண்ணாலே எனக்கு தலைவலிக்குது, சளி பிடிச்சிருது, ஃபீவர் வந்துடுது, எனக்கு வந்து குளிர்காலத்தில் அப்ளை பண்ண முடியல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்வீங்க. ஆனால் இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணலாம். நைட்டில் கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணலாம். எந்த விதமான ப்ராப்ளமும் உங்களுக்கு பண்ணாது. அப்படி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கும். உங்கள் முடியை வந்து அரை மணி நேரத்துலேயே நல்லா கருமையாக மாற்றி தரக்கூடிய ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. வேறு எதுவும் பாத்திரம் வச்சாலும் வச்சுக்கலாம் தாராளமாக. இரும்பு கடாய் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூளை சேர்த்துக்கலாம். இந்த டீ தூளை நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க, வெறும் டீ தூள் மட்டும்தான். இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான ஒரு டிக்காஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணுறேன். நார்மலாக நம்ம ரெடி பண்ணுற டிக்காஷனுக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணுற டிக்காஷனுக்கும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லா கொஞ்சம் பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், அந்த டீ தூள் வந்து நல்லா அப்படியே பிளாக்காக மாறிடுச்சு. சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பிளாக்காக மாறினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், டிக்காஷனோட கலர் வந்து எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொதிக்க கொதிக்க நல்லா ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடைக்கும். இல்லைனா ஒரு காஃபி பவுடர் கலரில் தான் நமக்கு கிடைக்கும். இது அப்படி இல்லை, நல்லா பிளாக்காகவே நமக்கு இந்த டிக்காஷன் கிடைக்கும். இப்போ நம்ம ஃப்ளேம் அதிகமாக வச்சிடலாம், கொதிக்கட்டும் நல்லா. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதுனால இந்த டிக்காஷனோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காகவே இருக்குது அப்படி பாருங்கள். இப்போ அடுத்து வந்து இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் இதில் எத்தனை பேக்கெட் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். நான் ஒரு பேக்கெட் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ இந்த டிகாஷன் வந்து நமக்கு நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நார்மலாகவே இந்த டிகாஷன் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், நம்ம ஹேரோட கலர் வந்து நல்லா சேஞ்சப் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு சீரம் மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதித்து கலர் நல்லா டார்க்காக மாறி நல்லா கம்ப்ளீட்டாக பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தெரியுதா இல்லையா? நல்லா தெரியும், நல்லா பிளாக்காகவே மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம தரையில் வச்சிட்டோம். இதை அப்படியே ஆறட்டும். டிகாஷன் வந்து ஆறிட்டே இருக்கட்டும். அதோட நம்ம இன்னொரு வேலையை பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சில பொருள்களை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை நம்ம நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா, ஆட் பண்ணி ஹேரில் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக முடி வந்து நல்லா பிளாக்காக மாறிடும். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்துருக்கிறது வந்து அவரி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவரி பொடி வந்து நம்ம கொஞ்சம் கூட தான் எடுக்கிறோம், மற்றது எல்லாமே குறைச்சி தான் எடுக்க போகிறோம். அடுத்து நம்ம மருதாணி பொடி, மருதாணி பொடி வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம நெல்லிக்காய் பொடி, அது 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்து நம்ம 3 இன்க்ரீடியன்ட் எடுத்துருக்கோம். இப்போ இதில் நம்ம டிகாஷன்லாம் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ணிக்கலாம். அது என்னன்றதை பார்த்துடலாம். இதை அப்படியே நம்ம எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம அப்படியே கேஸ் ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நல்லா பிளாக்காக வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நீங்கள் டைரெக்டாக அப்படியே அப்ளை பண்ணுறதை விட உங்கள் முடியில் உடனே உங்கள் முடியை வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துருவோம். நல்லா வறுத்து எடுக்கும்பொழுது நல்லா கருகருன்னு கருப்பாக இருக்கணும். அது மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அந்த மாதிரி தான் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து அவரி பொடி, மருதாணி பொடி, நெல்லிக்காய் பொடி, இது 3 தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது. Full and full natural. நம்ம இதில் வந்து வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம ரெடி பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100க்கு 100% ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வருது.
சும்மா பாதி வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. நல்லா எல்லாமே ஈவனாக பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிடணும். ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு கூட நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணலாம். பார்ப்போம், நமக்கு வந்து அந்த மாதிரி கட்டி கட்டியாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் மிக்சியில் போட்டு ஓட்டிக்குவேன். அப்படி இல்லைன்னா இது இப்படியே வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப அந்த புகை வரும். அப்படியே இதெல்லாமே பறந்துடும் உங்களுக்கு. பொடியாக தானே நம்ம வறுக்கிறோம், அப்படியே பறந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து மருதாணியை வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு சளி பிடிக்காது, தலைவலியெல்லாம் வராது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. நீங்கள் தாராளமாக நம்பி இதை வந்து மழை நேரத்தில் கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணலாம். பனிக்காலத்தில் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. எப்பயுமே நம்ம யோசிச்சு தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். வெளியில் கிளம்பியிருப்போம், அடடா முடியெல்லாம் வெள்ளையாக இருக்கே, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த டயத்தில் இந்த மாதிரி ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. முக்கியமாக எந்த பிரச்சனையும் வராது, தலைவலி வராது, காய்ச்சல் வராது, சளி பிடிக்காது. பாருங்கள், நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு, பிளாக்காகவும் மாறிடுச்சு பாருங்கள். எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கருகருன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதை ஆன்லேயே வச்சோம்னா இந்த பொடியெல்லாம் பறந்துடும். அதுக்காக நான் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணாலும் கூட நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா வந்து அனல் பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஆற வச்சு வச்சிருந்தோம்ல அந்த டிகாஷன் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். டிகாஷன் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கலர் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த டிகாஷன் எடுத்துக்கலாம். நம்ம ஆறிடுச்சுன்னு வச்சுருந்தோம் பாருங்கள் எந்த அளவுக்கு அனல் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த டிகாஷன் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். இந்த ஹேர் டைக்கு வேறு எந்த ஹேர் டையுமே ஈக்குவலே வர முடியாதுங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் தரும். முடியை வந்து அந்த அளவுக்கு ஒரு கருமையாக மாற்றி கொடுத்துரும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லா டிகாஷன் நம்ம ஊற்றிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா திக்காக நம்ம எடுத்துக்கணும். ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு இதை வந்து ரெடி பண்ணி நம்ம எடுத்துக்கணும்.
ஒரு சிலருக்கு வந்து ஹேர் டை அப்ளை பண்ணும்பொழுது, அதாவது மருதாணி, அவரி பொடி, நெல்லிக்காய் பொடிலாம் ஆட் பண்ணும்பொழுது, அப்ளை பண்ணும்பொழுது ஹேரில் ஒரு சிலருக்கு ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்குவோம். ஆனால் நம்ம ஆயில் இன்றைக்கி சேர்க்க போகிறதில்ல. என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி பூவோட பொடி தான் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா இது வந்து நம்ம முடியை வந்து நல்லா சாஃப்டாகவும் சில்கியாகவும் வச்சுக்கும். இந்த செம்பருத்தி பூவோட பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிட்டேன். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடுதலாக ஆட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குறைவாக ஆட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு ஹேர் டை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நேச்சுரல் ஹேர் டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 8 வயசு குழந்தைங்கள்லேருந்து 80 வயசு வயசானவங்க பாட்டி தாத்தா முதற்கொண்டு இதை ஹேர் டையை அப்ளை பண்ணலாங்க. முடியை வந்து நல்லா கருமையாக வச்சுக்கும். இதை ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரதுனால நமக்கு இளநரைகள் வரவே வராது. முக்கியமாக வந்த நரைமுடிகள் கூட இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். எப்படி பாருங்கள், ஹேர் டை செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம கலந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் இந்த ஹேர் டை எடுத்துக்கலாம். இப்போ ஹேர் டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியில் சீக்கிரம் நல்லா வந்து கலர் கொடுக்கும், நல்லா பிடிக்கும். கலர் வந்து நல்லா உங்களுக்கு முடியில் பிடிச்சிக்கும். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டிங்கன்னா போதும், நல்லா பிளாக்காக மாறிடும். உங்கள் முடியெல்லாம் சூப்பராக மாறிடும். டெய்லி நம்ம இதை வந்து ரெகுலராக வந்து வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை யூஸ் பண்ண முடியாட்டினாலும் மாதத்துக்கு ஒரு டைமாவது இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடிக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு கருமைத்தன்மையும் கொடுக்கும். வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆக்கிரும், நரைமுடிகள் வராமலும் தடுக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் டை தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள், கையில் கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி பிடிக்குதுன்ட்டு, எப்படி இருக்குது பாருங்கள். பயங்கர சாஃப்ட்டு ஸ்மூத்து, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், கரு கரு கருன்னு நல்லாவே முடியல சூப்பராக பிடிக்கும். மற்ற ஹேர் டைலாம் நீங்கள் அப்ளை பண்ணால் கூட ஒரு 2-3 நாளில் போயிடும். இது அப்படி இல்லைங்க. இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 1 மந்த்துக்கு அப்படியே இருக்கும். இந்த கலர் வந்து நீடிக்கும் உங்களுக்கு. தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹேர் டை யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே யூஸ் பண்ணலாம். நிறைய முடிகள் தாடியெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆகும். உடனேக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கலனாலும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஜென்ஸோட முடியெல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் தாடியெல்லாம், அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் அந்த கலர் சேஞ்ச் ஆகி வர்றதுக்கு. அதனால் ஆனால் நிரந்தரமான ஒரு கருமையை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ ஹேர் டையை வந்து நான் ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன். அப்ளை பண்ணும்பொழுது நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியும் நல்லா வந்து கருகருன்னு பிடிக்கும். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ண பாருங்கள். அப்படி அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நீங்கள் கொஞ்ச நாளில் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். அது மட்டும் இல்லைங்க, அரை மணி நேரம் வச்சுருந்தா போதும், உங்கள் முடியில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.